ஹலோ நண்பர்களே, அநேக நாட்களுக்கு பின்பு இவ்விதமான ஒரு ரம்யமான இடத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிகிறதா? ஆம், தேவன் படைத்த காலங்களில் மிகவும் அருமையான மிகவும் அழகான ஒரு காலம்தான் இலையுதிர் காலம். இதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு வசனம் நினைவுக்கு வருகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர் இருளையும் வெளிச்சத்தையும் பிரிப்பதற்காக அவர் வெளிச்சத்தை ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினாராம், வெளிச்சத்தை உண்டாக்கினாராம். அதை வித்தியாசத்தை உண்டு பண்ணுவதற்கு மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அது சொல்லுகிறது, அவர் அடையாளமாகவும் நாட்களையும் வருஷங்களையும் காலங்களையும் குறிப்பதற்காக அவர் உண்டாக்கினாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இவ்விதமாய் தான் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கலாகாது என்று சொல்லி. இப்பொழுது உங்களுக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? தேவன் உங்களை அடையாளமாகவும் வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாகவும் நாட்களை குறிக்கிறவர்களாகவும் தேவன் படைத்திருக்கிறார். என்ன ஒரு உன்னதமான ஸ்தானம் பார்த்தீர்களா? பூமியிலே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க தேவன் வெளிச்சத்தை உண்டு பண்ணினாராம். இந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சமாய் இருக்கும்படி தேவன் உங்களை சிருஷ்டித்தாராம். நீங்கள் ஒருவேளை இந்த சொல்லிக் கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையிலே சோர்வுகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் எல்லாம் வீழ்தலும் நஷ்டங்களும் உள்ள காலங்கள் தான் வருகிறது. நான் என்றைக்கு நான் எழுந்திருப்பேன், என்றைக்கு மற்றவர்களைப் போல நான் உயர்ந்த நிலையில் இருப்பேன் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். தானியேலுக்கு எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர் நாட்களையும் காலங்களையும் மாற்றுகிறவர் என்று சொல்லி. ஆதியாகமத்திலே நாட்களையும் காலங்களையும் குறிப்பதற்காக குறிக்கிறவராய் அடையாளத்தை அடையாளமாய் வைக்கிறவராய் பார்க்கிறீர்கள். தானியேல் புஸ்தகத்திலே காலங்களையும் நாட்களையும் மாற்றுகிற தேவனாய் பார்க்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக வசனம் சொல்லுகிறது, அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன். என்ன ஒரு அருமையான காரியம் பார்த்தீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களை மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கலாகாது என்று சொன்ன தேவன், உங்களை வெளிச்சமாய் உண்டு பண்ணின தேவன், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன், நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு காரியத்தை, ஒரு சிறந்த காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொல்லி இந்த நாளிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. காத்திருப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.